துணை முதல்வரான பிறகு Udhayanidhi ஸ்டாலின் தனது முதல் அறிக்கையை வெளியிட்டுள்ளார். நேற்று முன்தினம் தமிழக அமைச்சரவையை முற்றிலுமாக மாற்றியமைத்துள்ளார் முதல்வர் ஸ்டாலின். இதற்கு ஆளுநர் ரவி ஒப்புதல் வழங்கிய நிலையில் 3 அமைச்சர்கள் நீக்கப்பட்டு புதியதாக 4 அமைச்சர்கள் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். மேலும் அமைச்சராக பணியாற்றி வந்த Udhayanidhi ஸ்டாலினுக்கு தற்போது துணை முதல்வர் பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் துணை முதல்வராகிய பிறகு Udhayanidhi ஸ்டாலின் வெளியிட்டுள்ள முதல் அறிக்கையில் துணை முதல்வராக தான் பொறுப்பேற்ற பிறகு தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் தன் மீது உள்ள அன்பில் தொண்டர்கள் தன்னை காண வருவது நெகிழ்ச்சியடைய செய்திருப்பதாக கூறியுள்ளார். அனைவரின் நன்றிக்கும் கடமைப்பட்டவனாக இருப்பேன் எனவும் முதல்வர் ஸ்டாலினின் கட்டளைப்படி அவரவர் பகுதிகளில் செய்ய வேண்டிய பணிகள் ஏராளமாக இருப்பதால் மக்கள் பணியில் தொடர்ந்து கவனம் செலுத்துவோம் என கூறியுள்ளார். மேலும் தன்னை சந்திக்க பல்வேறு மாவட்டங்களில் இருந்து வருபவர்கள் அதனை தவிர்க்க வேண்டும் எனவும் சுற்றுப்பயணம் வரும்பொழுது தானே அனைவரையும் நேரில் வந்து சந்திப்பதாக அந்த அறிக்கையில் துணை முதல்வர் Udhayanidhi தெரிவித்துள்ளார்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.